Chennai கிண்டியில் அரசு மருத்துவரை கத்தியால் தாக்கியதை கண்டித்து துணை முதலமைச்சர் Udhayanidhi-stalin-யின் காரை முற்றுகையிட்டு மருத்துவர்கள் தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கிண்டி அரசு மருத்துவமனையில் தனது தாயாருக்கு தவறாக சிகிச்சை அளித்ததாக அரசு மருத்துவர் பாலாஜி என்பவரை கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற துணை முதலமைச்சர் udhayanidhistalin பாதிக்கப்பட்ட மருத்துவர் உடல்நிலை குறித்து கேட்டறிந்து பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். இதற்கிடையே அவரது காரை முற்றுகையிட்டு மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் தர்ணா போராட்டத்தில் குதித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதை அறிந்த அமைச்சர் masubramanian Udhayanidhi-stalin-ஐ வேறு வழியில் அனுப்பி வைத்துவிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகி வருகிறது.
நீங்க பேசிக்கிறீங்களா? அத
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.